ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு பக்கம் தீபாவை தேடிட்டு இருக்க கார்த்திக், இன்னொரு பக்கம் கீதாவை தேடிட்டு இருக்க அரசியல்வாதி, இவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேர் மீட் பண்றாங்க. இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுக்குங்க. தீபாவும் ஆட்டோல மயக்கத்துல இருக்காங்க. ரைட் சைடு பார்த்தா அந்த ரவுடி பையன் பெங்களூர்ல இருந்து வந்தான் பாத்தீங்களா, அந்த அரசியல்வாதி, அந்த ஆளு இருக்கான், கீதாவை தேடிட்டு வந்துட்டு இருக்கவன் இருக்கான். லெஃப்ட் சைடு வந்து நம்ம கார்த்திக் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் மூணு பேருமே மீட் பண்ணிக்கல. அந்த அரசியல்வாதியும் பாத்துக்கல, கார்த்திக்கும் தீபாவை பார்க்கல, தீபா மயக்கத்துல இருக்கறனால கார்த்திகையும் பார்க்கல. தீபா சிக்னலும் முடிஞ்சிருது. எல்லாரும் ஆளாளுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புறாங்க. ஒரே சோகத்துல இருக்காரு கார்த்திக். அப்போ சரவணவேல் கேட்கிறாரு, சார் என்ன சார் இது, நம்ம கண்டுபிடிச்சிருவோமா தீபாவை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாரு சரவணவேல். சார் எங்க லவ் எங்களை சேர்த்து வைக்கும் சார் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. தலைவலியா இருக்கு கார்த்திக். கார்த்திக் பாத்தீங்கன்னா, சார் இங்க இருக்க ரெஸ்டாரண்ட்ல காஃபி குடிச்சிட்டு போலாமா சார் அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். அது சரவணவேல் சொல்றாரு, ஓகே சார் குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு காஃபி ஷாப்புக்கு போறாங்க. பெங்களூர்ல இருந்து வந்த அந்த அரசியல்வாதி கீதாவை தேடிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து போயிட்டு இருக்கும் போதே வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்க இருக்க ஒரு ரவுடி அண்ணா சொல்றாரு, அண்ணா நம்ம மட்டும் இங்க தேடினா பத்தாது, உள்ளூர்ல இருக்க ஆளுகளையும் பிடிச்சாதான் நம்ம தேட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு நீ சொல்றது கரெக்டு தான்டா, உனக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தா யாராச்சும் புடிய அப்படின்னு சொல்றாங்க. சரி அண்ணா, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கான், அவனை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அந்த ஆளை பேசிட்டு சரி அண்ணா நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். அரசியல்வாதி அண்ணன் சொல்றாரு, பக்கத்துல ஏதாச்சும் காஃபி ஷாப் இருந்தா அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல ஒரு காஃபி ஷாப் நேம் சொல்றாங்க. அங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரவுடி அண்ணன் டிரைவரை பார்த்து சொல்றாரு, டேய் அவன் சொன்ன காஃபி ஷாப்க்கு நேரா வண்டி விடுறா அப்படின்னு சொல்றாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்க போறாங்க. கரெக்டா அந்த காஃபி ஷாப் முன்னாடி நிறுத்துறாங்க. பார்த்தா நம்ம கார்த்திக் வந்த காஃபி ஷாப்புக்கே இவங்களும் வந்திருக்காங்க. கார்த்திக் ஒரு ஓரமா சரவணவேல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு டேபிள்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது இவங்க வர்றாங்க. இவங்க ஒரு சைட்ல ஒரு பக்கம் வந்து உட்காடுறாங்க, உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த ஆளும் வர்றான். அந்த ரவுடி என்ன சொல்றாரு, சொல்லுங்கண்ணா உங்களுக்காக நான் என்ன பண்ணணும், ஒரு கொலகாரியை நீ கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுங்க அண்ணா, நான் கண்டுபிடிச்சு தரேன், அவங்களோட டீட்டெயில் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே தீபாவோட போட்டோவை டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அந்த அரசியல்வாதி அதை பாக்குறாரு. அந்த ரவுடி அண்ணனும் போட்டோ எல்லாம் அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு ஓகேண்ணா இந்த பொண்ணை தானே நான் கண்டுபிடிச்சு தரேன், கவலையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே இப்படி அந்த போட்டோவை கீழே இறக்குறாங்க. போட்டோ கீழே இறக்கணும்னு அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கரெக்டா அங்க கார்த்திக் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு இவங்க யாருன்னு தெரியாது, அதனால அவர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அந்த ரவுடியும் சரி அண்ணே நான் போய் பிளான் அப் பண்ணணும், நான் வரேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்தது பேரர் என்ன பண்றாருன்னா வந்து அந்த அரசியல்வாதிக்கு ஜூஸ் வைக்கிறாரு. அப்ப தட்டி விட்டு கரெக்டா பேண்ட்ல ஃபுல்லா கொட்டிடுது. அதை பார்த்தோன்னே அந்த அரசியல்வாதி ஏற்கனவே கெத்து காட்டிட்டு இருக்காரு. இதுல இப்படி காஃபி சாரி கூல்ட்ரிங்க்ஸ் வேற கொட்டிடுச்சா பயங்கர கோவப்படுறாரு. அடிக்கிறதுக்கு கையை வாங்குறாரு, பயங்கரமா திட்டிட்டு தான் அடிக்கிறதுக்கு கையை வாங்குறாரு. அதை காப்பாத்துறாரு நம்ம கார்த்திக். கார்த்திக்கு வந்தது பாருங்க பயங்கர கோவம். Sir sir sorry sir sorry சார்னா அந்த பேரரும் சொல்றாரு. இருந்தாலும் அடிக்க கையை ஓங்குறாரு. உடனே கார்த்திக்கு கோவம் வந்துடும். சார் நிறுத்துங்க சார், எதுக்கு சார் இவனை இப்போ கையை ஓங்குறீங்க அடிக்கிறதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, ஏய் மிஸ்டர், இவ்வளவுதான் உனக்கு மதிப்பு, நீ என்னோட விஷயத்துல நீ தலையிடாத. வெயிட்டரை அடிக்கிறதுக்கு நீங்க கையை ஓங்குவீங்க, நான் சும்மா இருக்க முடியுமா சார் அப்படின்னு பக்கத்துல ஒரு இன்னொரு ரவுடி அண்ணா இருக்காரு. அவரு சொல்றாரு, என் அண்ணன் யாருன்னு தெரியுமா, ஆளை தெரியாம காலை விடாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, உங்க அண்ணன் கையை அடிக்க ஓங்கினப்பயே உங்க அண்ணனோட லட்சணம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உடனே அரசியல்வாதி சொல்றாரு, என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற, நான் நினைச்சேன்னு வச்சுக்கோ இங்கேயே உன்னை போட்டு தள்ளிடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போதே சரவணவேலுக்கும் கோபம் வந்துடுது. என்னடா இருந்தாலும் எப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு கேக்குறாரு சரவணவேல். ஏ நீ என்ன அவனுக்கு எடுப்பா அப்படின்னு கேக்குறாரு. அந்த அரசியல்வாதி சொன்னோடனே சரவண பாண்டிக்கும் கோபம் வருது. சார் பார்த்து பேசுங்க, நான் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொன்னோடனேவே கொஞ்சம் பம்ம ஆரம்பிச்சிடறாரு. ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டா வம்பா போயிருமேன்னு சொல்லிட்டு அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. காம்ப்ரமைஸ் ஆயிட்டு கார்த்திக் அப்புறம் வந்து சரவணவேல் ரெண்டு பேரும் உட்காந்து அவங்க டேபிள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணா நம்ம இங்கேருந்து இனி பிரச்சனை என்ன, பேசாம கிளம்பிடலாண்ணா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல்வாதியும் அவங்க கூட ரெண்டு அலக்கைக வந்திருப்பாங்க. அந்த அலக்கையும் மூணு பேரும் கிளம்பி போறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதி பேண்ட் பாக்கெட்ல ஏதோ ஒரு பேப்பரை உள்ள வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா கீழே விழுந்துருது. கார்த்திக் வந்து அதை பாக்குறாரு. அடடா ஏதோ ஒன்று கீழே போட்டு போறாரு பேப்பரை அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலா என்னென்ன அந்த பேப்பரு, கீதாவோட போட்டோ இருக்குல்ல, அந்த போட்டோவை மடிச்சு பாக்கெட்ல வைப்பாரு. அது தெரியாம கீழே விழுந்துரும். கார்த்திக் அதை அப்படி பார்த்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோடு ஸ்பாய்லர் முடிஞ்சுது.